திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த சின்ன ஓபுளாபுரத்தில் இளைஞரை முன்விரோதம் காரணமாக மூர்க்கமாக தாக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாமிநாதன் வழங்கிட கேட்கலாம். சாமிநாதன், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பா யாரேனும் கைது செய்யப்பட்டிருக்காங்களா? முன்விரோதம் தொடர்பா தாக்குனதுக்கான நிலவரம் என்னவாக இருக்கிறது? விவரங்கள் என்ன சாமிநாதன்?
வணக்கம் மேடம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த சின்ன ஓபுலா ஓபுளாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த தனியார் தொழிற்சாலை ஊழியர் சுதாகர் இவரது மருத்துவ தேவைக்காக உறவினரான மாரிமுத்து எல்லம்மாள் தம்பதியரிடம் சுதாகரின் தாயார் ரூ ஐம்பதாயிரம் கடன் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த கடன் தொகையை திருப்பி செலுத்துவதில் சுதாகருக்கு காலதாமதம் ஏற்பட்டு வந்தது. இதனை அடுத்து ஆத்திரமடைந்த கடன் கொடுத்த நபர் வெளியூரிலிருந்து ஆட்களை அழைத்து வந்து சுதாகரை உருட்டுக்கட்டையால் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து கும்மிடிப்பூண்டி சிப்காட் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை.